Vijayalakshmiக்கும் Seemanக்கும் பிரச்சனை, நடுவுல என்னை ஏன் இழுக்கிறீங்க? கலாய்த்து தள்ளிய அண்ணாமலை. நடிகை விஜயலட்சுமிக்கும் சீமானுக்கும் இடையே ஏதாவது பிரச்சனை வந்தால் உடனே என்னிடம் சீமான் வம்பிழுக்க தொடங்கிவிடுவார் என்று பாஜக தலைவர் அண்ணாமலை கூறியிருப்பது பெரும் சிரிப்பலையை உருவாக்கியுள்ளது. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் மூன்றாவது கட்சியாக பாஜக உருவாகும் என்று அண்ணாமலை அண்மையில் கூறியிருந்தார். இது பற்றி நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானிடம் நிருபர்கள் நேற்று முன்தினம் கேட்டனர். அதற்கு பதிலளித்த சீமான், ஜூலை 4ஆம் தேதிக்கு பிறகு பாஜக தனித்து போட்டியிட்ட தொகுதிகளில் எத்தனை வாக்குகளை வாங்கியுள்ளது என்பதை பார்ப்போம். அந்த வாக்குகள் நாம் தமிழர் பெற்ற வாக்குகளை விட அதிகமாக இருந்தால் நான் கட்சியை கலைத்துவிட்டு செல்கிறேன் என தொடையை தட்டி சவால் விட்டார் சீமான். மேலும் ஆம்பளையாக இருந்தால் என்னை போல தனித்து நிற்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்தார். இந்நிலையில் சென்னையில் அண்ணாமலை இன்று செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவரிடம் சீமான் கூறியது தொடர்பாக நிருபர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த அண்ணாமலை, என்ன சொல்றதுன்னே தெரியல, நீங்க ஒரு விஷயத்தை கவனிச்சு பாருங்க. விஜயலட்சுமி அக்கா பேசும்போதெல்லாம் சீமான் அண்ணன் என்ன வம்பிழுக்க தொடங்கிவிடுவார். சீமானை விஜயலட்சுமி அட்டாக் செய்தால் உடனே சீமான் என்னை அட்டாக் செய்வார். நான் என்னைக்காவது சீமான் அண்ணனை வம்புக்கு இழுத்திருக்கிறேனா? சீமான் அண்ணன் தான் விஜயலட்சுமிக்கு பதில் கூற வேண்டும். அதற்கு ஏன் என்னை வம்பிழுக்கிறார் என்று தெரியவில்லை. பாஜக இந்த முறை 19 இடங்களில் தனித்து போட்டியிட்டது. 4 இடங்களில் எங்கள் சின்னத்தில் சுயேட்சைகள் நின்றார்கள். இந்த 23 இடங்களில் பாஜக பெற்ற வாக்குகளையும் அதே இடங்களில் நாம் தமிழர் பெற்ற வாக்குகளையும் ஒப்பிட்டு பார்ப்போம். இதில் நாங்கள் வாங்கும் வாக்குகளில் 30% கூட கழித்து விடுங்கள். அப்போதாவது நாம் தமிழர் எங்கள் ஓட்டுகளை நெருங்குகிறதா என்று பார்ப்போம். சீமான் அடிக்கடி ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாரு. போன தேர்தலில் கூட மக்கள் நல கூட்டணியை விட அதிக வாக்குகளை நாம் தமிழர் பெற்றுவிட்டால் கட்சியை கலைத்து விடுறேன்னு சொன்னாரு. கட்சியை கலைச்சிட்டாரா என்ன? சும்மா சொல்றது தானே. சீமான் ஒரு அரசியல் கட்சியை நடத்துகிறார். அவரது குரலுக்கு தமிழகத்தில் முக்கியத்துவம் இருக்கு. எனவே நான் விதண்டாவாதம் செய்யல. சீமான் அண்ணன் மீது எனக்கு மரியாதை இருக்கிறது. எனவே வேறு எதையோ திசை திருப்புவதற்காக எங்களை சீமான் இழுக்க வேண்டாம் என அண்ணாமலை கூறியிருக்கிறார்.